இன்றைக்கி எங்கள் சித்தப்பாவுடைய பையனுக்கு தான் நிச்சயதார்த்தம் ஆச்சு. ஏற்கனவே ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இது வந்து மூணாவது தம்பி. எங்கள் சித்தப்பாவுக்கு மூணு பையன். இதில் மூணாவது ஒருத்தருக்கு தான் வந்து மூணாவது தம்பி சங்கருக்கு தான் வந்து இன்றைக்கி நிச்சயதார்த்தம். சண்டே ஈவினிங், சண்டே ஈவினிங் கிடையாது, மார்னிங் மதியம் போட்டு இருந்தாங்க, அது ஈவினிங் ஆகிடுச்சு. இதுதான் வந்து செங்கல்பட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அது எதிர்க்கு தான் நான் படித்த ஹாஸ்டலுமே இருந்தது. அதனால் பிளஸ்ஸி ஷேரன்கிட்டலாம் நான் வந்து காட்டின்னு போனேன், இந்த ஏரியாலாம் நாங்கள் சுற்றாத இடமே கிடையாது பிளஸ்ஸி அப்படின்னு. அப்போ நீங்கள் ஏம்மா அம்மா அப்பாவெல்லாம் விட்டுட்டு தாத்தா ஆயாவெல்லாம் விட்டுட்டு நீங்கள் தூரமாக இருந்தீங்க அப்படி கேட்டால், அப்போ நான் என்னுடைய ஸ்டோரிலாம் நான் இந்த சர்ச்சு தான் நாங்கள் வந்து வாரம் வாரம் வருவோம். ஹாஸ்பிட்டல் எதிர்க்கவே இருக்கும். இங்கே ஸ்கூல் வந்து இப்போ தான் இங்கே ஸ்கூல், அதுக்கு முன்னாடிலாம் வந்து ரொம்ப தூரம் புது பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் நடந்து போகணும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருந்து. இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது ஓல்டு மெமரிஸ்லாம் நிறைய வந்தது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எவ்வளோ சந்தோஷமாக இருந்த நாட்கள் அது. இப்போ நம்ம பெரியவங்களானதும் நம்மளுக்கு நிறைய வந்து அந்த மாதிரி சந்தோஷம்லாம் கிடைக்க வாய்ப்பே கிடையாது. எப்போவுமே வந்து நாங்கள் வந்தாச்சு, ஆனால் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்தோம். நாங்கள் வரத்துக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. அது எந்த ஊர்னு எனக்கு சொல்ல தெரில. செங்கல்பட்டுலாம் தாண்டி உத்திரமேரூரும் தாண்டி ஒரு வில்லேஜில் தான் வந்து, வில்லேஜ்லேயே அங்கே இது மண்டபம், பெரிய மண்டபம் அங்கே தான் வச்சுருந்தாங்க. எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எங்கள் அண்ணனும் எங்கள் தம்பியும் போயிட்டா கூட நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. அது மாதிரி தான் ஃபோன் மேலே ஃபோன் அடிச்சுன்னு இருந்தானுங்க, எங்கே இருக்கிறீங்க எங்கே இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு முன்னாடியே அவங்க வந்துட்டாங்க. அதனால வந்து ரெண்டு பேருமே எங்கள் அண்ணி எல்லாரையும் மேலே விட்டுட்டு, அம்மா அப்பாவெல்லாம் மே மாடி மேலே விட்டுட்டு எனக்காக வந்து ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிருந்தானுங்க. ஜூஸ் எதுனா குடிக்கிறீங்களா, காலையில் சாப்பிட்டீங்களான்ட்டு. இந்த விஷயத்தில் எங்கள் அண்ணன் தம்பி அடிச்சுக்க ஆளே கிடையாது. எங்கள் வீட்டுக்காரையே மிஞ்சிடுவாங்க ரெண்டு பேருமே. அவனுங்களுக்கு என் மூஞ்ச பார்த்தே சொல்லுவானுங்க, இப்போ என்ன மனநிலையில் இருக்கிறேன், எனக்கு இப்போ என்ன வேணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இரு மாமா கூட நாங்கள் நடந்து வரோம் எடு அப்படின்னு சொன்னானுங்க. அதுக்கப்புறம் மூணு பேருமே வந்துட்டாங்க. ரோடு கிராஸ் பண்ணி நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு உள்ளே என்ட்ராயிட்டோம். எப்போவுமே வந்து சண்டேயில் வச்சா இதான் பிரச்சனை, எல்லோரும் சர்ச்செலாம் முடிச்சுட்டு வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகிடும். ஸ்டார்ட் பண்ணும்போது கரெக்டாக ரெண்டு மணி, ஆஃப் அன் ஹவரில் வந்து டூ ஒரு ஆஃப் அன் ஹவரில் எல்லா ஃபங்க்ஷனும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஐயர் வந்து சூப்பராக வந்து மெசேஜுமே கொடுத்தாரு. அந்த ஐயர் வந்து நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன் அவர் என்ன பண்ணாருன்னு. நல்லா மெசேஜ்லாம் கொடுத்தாரு. நான், எங்கள் அண்ணன், எங்கள் தம்பி ஒய்ஃபு, எங்கள் அண்ணன் ஒய்ஃபு, நாங்கள் மூணு பேருமே பாட்டு பாடினோம். பாட்டு பாடி முடிச்சதும் அவர் அமைதியாக இருந்தார். அப்போ எதுவுமே கமெண்ட் எதுவுமே சொல்லலை. அவர் மெசேஜ் கொடுக்கும்போது சொல்கிறாரு, நம்ம ஆட்கள் எனக்கு நல்லா தெரியும், கண்டிப்பாக தென்னிந்திய திருச்சபை ஆட்கள் இவங்க அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் பாடின பாட்டிலேருந்தே எனக்கு தெரியும், ரொம்ப நல்லா இருந்ததுன்ட்டு மெசேஜ் அப்போ வந்து எங்கள் பாட்டை வந்து வேறு லெவலில் வந்து பயங்கரமாக ஹைலைட் பண்ணிட்டாரு. நல்லா இருந்தது. எப்போவுமே வந்து தென்னிந்திய திருச்சபையினுடைய ஆயர்கள் எல்லாருக்குமே கரெக்டாக தெரியும் இவங்க வந்து நம்ம சர்ச்சையாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆச்சரியமாக இருந்தது எனக்கே, பரவாயில்லையே இவ்வளோ அழகாக நோட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பேருமே சேர்ந்து வந்து பாட்டு பாடினோம். எனக்கு முன்னாடி எங்கள் அண்ணிங்கெல்லாம் வந்துட்டு இருந்தாங்க. நான் தான் லேட்டாக வந்தேன். எனக்கு வந்து உடம்பு முடியல. ம படிக்கட்டு மேலே ஏறும் போதே எனக்கு கேராக இருந்தது. நிறைய பேருக்கு ரெகுலராக என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எனக்கு இந்த கார் ட்ராவல் மட்டும் ஒத்துக்கவே ஒத்துக்காது. அது எப்படி வெளியே சொல்கிறதுனே எனக்கு தெரியல. வாமிட்டும் வராது, ஒன்றுமே ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த ஃபீலிங் வந்து வேறு யாருக்குன்னா உங்களுக்கு இருந்தால் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அம்மாலாம் நேற்று நைட்டே வந்துட்டாங்க. அம்மாவுக்கு மச்சின பையன் தானே, அதனால வந்து சீக்கிரமாக வந்துட்டாங்க. அப்பா வந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணின்னு இருந்தாங்க. இவங்க தான் வந்து எங்கள் தம் ஏற்கனவே ரெண்டு தம்பிக்கு கல்யாணம் ஆகிருக்கு. அவங்க ரெண்டு பேருமே நல்ல மருமகள்கள் தான். போனால் நம்ம வந்து நல்லா பேசுவாங்க, ஜாலியாக இருப்பாங்க, நல்லா பார்ப்பாங்க. இது வந்து எங்கள் பெரியப்பா. எங்கள் பெரியப்பா தான் ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில். அதுக்கப்புறமா தான் கடைசி தான் எங்கள் சித்தப்பா. எங்கள் பெரியப்பா வந்து ஊருக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட் லைனில் உட்காந்துருந்தாரு. ஆச்சரியமாக இருந்தது. எப்பவுமே வந்து எங்கள் பெரியப்பா ஃபங்க்ஷன் டைம்லாம் ரொம்ப ஸ்டெடியாக பயங்கரமாக இருப்பார். எங்கள் அம்மா வந்து நான் வந்ததும் என் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டாங்க. அதையும் தாண்டி இந்த பென்டா குட்டி பென்டா குட்டி ஃபோட்டோ எடுக்கும் போது கூட நான் அத்தை பக்கத்தில் தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிப்பா. என் மேலே அவ்வளோ வந்து பாசமாக இருப்பாள் அவள். அதுக்கப்புறம் அம்மா வந்து ஐயர் வந்துட்டார். ஐயர் வந்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட எல்லாம் பேசியிருந்தார். அவர் வந்து நாங்கள் அவ்வளோவா நாங்கள் பார்த்ததில்ல. எங்கள் சித்தப்பா வீடு கொடுத்தனப்போ மட்டும்தான் நாங்கள் பார்த்தோம். ஆனால் அவர் வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கின்னு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட வந்து ஸ்தோத்திரம் சொல்லிட்டு பேசியிருந்தார். நான் சொன்னேன்ல, இந்த ஐயர் தான் கொஞ்சம் பெரியவராக இருக்கிறார்ல பேக் மாட்டின்னு, அந்த ஐயர் தான் சொன்னார், நல்லா தெரியும் எனக்கு வந்து நம்ம ஆட்கள் வந்து நீங்கள் ஸ்டேஜில் காலை வைக்கும் போதே எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார். அப்படி எப்படி இவர் வந்து டிஃப்ரெண்ட்டு எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்ணார்னு தெரியல. ஆச்சரியமாக தான் இருந்தது. ஏன்னா வந்து சிஎஸ்ஐக்குன்னு ஒரு தனி முகம் இருக்கும், சிஎஸ்ஐ இவங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அவர் கரெக்டாக ஃபீல் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த கீபோர்ட் மாஸ்டர் வந்து வேறு லெவலு, நல்லா தான் வாசிக்கிறாரு. ஆனால் வந்து நம்ம ஒரு பாட்டு பாடினதும் அவருக்கு அந்த கார்டு எடுக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆகிடுது. நாங்கள் மூணு பேரும் கூட பாடினோம். அதில் வந்து பாதி பாட்டு போயிடுச்சு. இதுதான் எங்கள் சித்தி, எங்கள் தம்பியோட அம்மா. எங்கள் சித்தப்பா வந்து நான் அப்புறமா காட்டுறேன். அதுக்கப்புறம் எங்கள் சித்தப்பா வந்து என்கிட்ட கேட்குறாரு, என்ன நீ கரெக்டாக வந்து ஃபங்க்ஷனுக்கு தான் வருவியா, வீட்டுக்கெலாம் வரமாட்டிங்களா அப்படின்ட்டு கோச்சிக்கினாரு. அப்புறம் நான் சொன்னேன், எல்லோரும் நீ சண்டே டைமில் வச்சா எப்படி வர முடியும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நீ தான் வந்து சரட்டுலாம் போடணும் தங்கச்சிக்கு, நீ தான் நாத்தனார், வந்து சரடு போடணும், ரெடியாக இரு, கூப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தா ஐயர் வந்து சொல்லிட்டாரு, இல்லை சரடு வந்து நீங்கள் தாலி கட்டுறீங்கல்ல அன்றைக்கி போட்டுக்கோங்க சர்ச்சில், இப்போ வேணாம், ரிங்கு மட்டும் மாற்றிக்கோங்கன்னு சொல்லிட்டு ரிங்கு மட்டும் மாற்றினதுனால இன்றைக்கி எனக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் எங்கள் சித்தப்பா சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவரோட பொண்ணாக இல்லைன்னா கூட எங்கள் அண்ணன் பொண்ணு இருக்கிறா, அவள் தான் நாத்தனார், அதனால் பாப்பா கூப்பிடுங்கன்ட்டு எல்லோரும் பரபரப்பாக வந்தாங்க. வீடியோ எடுத்துன்னுக்கிற வா வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்புறம் நல்ல வேளை அந்த பிளான் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. ரொம்ப சிறப்பாக எங்கள் தம்பிக்கு வந்து நல்ல ஒரு பெண் கிடச்சிடுச்சு. நல்ல நிச்சயமும் நாங்கள் பண்ணிட்டோம். நிறைய பேர் வந்து பிளெஸ்ஸிங் ப்ளெஸ் பண்ணாங்க. இதை பார்க்குற நீங்கள் கூட கண்டிப்பாக ப்ளெஸ் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். சங்கர் கெட்சியால் எங்கள் தம்பி ஒய்ஃபோட பேர். அவங்களுமே ரொம்ப சுட்டியாக பயங்கர ஆட்டிடியூடாக இருந்தாங்க. நல்லா சுறுசுறுப்பானவங்க. மேட்சிங்காக ட்ரெஸ் எடுத்தியாடான்னா, ஆமாக்கா நாங்கள் வந்து மேட்சிங்காக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் எடுத்தோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்துட்டோம். ஏன்னா எல்லாருமே ரொம்ப பசியாக தான் இருந்தோம். காலையில் டீ போட்டு குடிச்சிட்டு போனது. சர்ச்சு முடிச்சுட்டு வந்து பிளஸ்ஸியும் ஷாரனும் மேகி சாப்பிட்டாங்க. நான் அது கூட சாப்பிடல, எனக்கு ரொம்ப பசி. ஆனால் வந்து போகும்பொழுது பார்த்திங்கன்னா ஃப்ரூட் மிக்சர் ஒன்று நாலு பேருமே குடிச்சிட்டோம். நாலு பேருமே நாலு டம்ளர் வாங்கி கேளம்பாத்துலேயே குடிச்சிட்டோம். குடிச்சிட்டு அதோடு எங்கேயுமே எதுவுமே சாப்பிட வேணாம், வயிறு காலியாக இருக்கட்டும், இல்லைன்னா வாமிட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நிச்சயம் நல்லா முடிஞ்சதுக்கப்புறம் கீழே வந்து, ஏன்னா காலையில் வந்து சாப்பிடவே இல்லை சுத்தமாக. அவங்களாம் கூட பாவம், அம்மா வீட்லேயும் சரி, தம்பி ஒய்ஃபு, அண்ணன் ஒய்ஃபு, குழந்தைங்க யாருமே சாப்பிட்லையாம். கரெக்டாக டூ ஃபார்ட்டி ஃபைவ் நாங்கள் சாப்பிடும் போது சாப்பிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துக்கின்னு அதுக்கப்புறம் தான் ஒரு முக்கியமான விஷயமே நடந்தது. திடீர்னு வந்து அங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தானாம் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம், அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டான் எங்கள் அண்ணன். நான் சொல்லிட்டேன் என்னால் முடியவே முடியாது, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்ட்டு. இல்லை இல்லை இவ்வளோ தூரம் வந்துட்டல்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு ரொம்ப கெஞ்சினாங்க. அதனால சரி ஓகே நான் வீட்டுக்கு போகலான்னு பார்த்தேன், நீங்கள் எல்லாரும் மனசை மாற்றிட்டீங்க பரவாயில்ல அப்படி சொல்லிட்டு அங்கேயுமே போனோம். அங்கே போயிட்டு பயங்கரமாக ஜாலியாக இருந்தது. இதுதான் எங்கள் ஏற்கனவே உள்ள பிங்க் கலரு, ரெண்டு பேருமே பிங்க் கலர் தான். பின்னாடி இருக்கிறது என்னோடய ரெண்டாவது தம்பி ஒய்ஃபு, முன்னாடி இருக்கிறது வந்து பெரிய தம்பி ஒய்ஃபு நித்யா மாலதி. அவங்க ரெண்டு பேர்கிட்டே சொல்லிட்டு வந்தேன், இன்னொருத்தவங்களும் உங்கள் கூட எக்ஸ்ட்ரா வராங்க அப்படி சொல்லிட்டு, ஆமாக்கா நல்ல டைப்பாக தான் இருக்கிறாங்க அப்படின்னாங்க. அதனால நாங்கள் வேடந்தாங்கலுக்கு போகிறதுனால சித்தப்பா வீட்டிலேருந்து எஸ்கேப் ஆகிட்டு மண்டபத்துலேருந்து சித்தப்பா நாங்கள் அதுக்கப்புறம் போயிட்டு நைட்டு வந்து ஃபினிஷிங் டச் வீட்டுக்கு வந்துட்டு போகிறோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இவ்வளோ நேரம் பார்த்தவங்க எல்லாருக்கும்.